உதவி நாளைக்கு வராது எப்ப உதவி வரும் மத்தான சுருள்வா எப்ப கேட்டாங்க தெரியுமா அம் ஹசிபுத்தும் மன் ததுகுலுல் ஜன்னா வலம்மா யஅதுக்கும் மதலு லதீன ஹலவ் மின் கபலிக்கும் மஸ்அதுல் பஸா வல்லா ரா வஸுஜிலு ஹத்தா யகுல ரசூல் வல்லதீன ஆமனு மா மத்தா நஸ்ருல்லா அவர்கள் காட்டுமையா சோதிக்கப்பட்டார்கள் கட்டுமையாக நோய்வாய்ப்பட்டார்கள் அவர்கள் ஆட்டுவிக்கப்பட்டார்கள் பிடிச்ச ஆட்டு ஆட்டு ஆட்டுண்டா அது குர்ஆனோட ஜில்ஜால்ண்டா என்னன்னு தனியா படிக்கணும் கல்பு செதந்து பேரும் பிடிச்ச ஒரு ஆட்டு

பலசீன பிரச்சனை வல்லாஹி அவர்கள் உறுதியோட நின்றால் அவர்கள் உறுதியோட நின்றால் லாஹி லாஹ இல்ல அல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் பாதுகாக்கப்படும் ஏனென்றால் அல்லாஹ் புள்ளி அசத் சொல்லுகிறான் ரசூல்லாஹ் இது எப்ப சொல்றான் அதாவது உதேபியா உடன்படிக்க போய் உம்ரா செய்ய முடியாம திரும்பி வர்றாங்க

போருங்க இன்றைக்கு ஜஸ்ட் இன் த்ரீ இயர்ஸ் மக்கா சேஞ்ச் ஆகுது ஜஸ்ட் இன் த்ரீ இயர்ஸ் மக்கா டோட்டலா உடையுது ஆயிரத்தி நானூறு பேரை திருப்பி அனுப்பி நாங்கள் கெட் அவுட் அடுத்த வருஷம் வாங்க உமரா பண்ணுவோம்னு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டாங்க அல்லாஹ் சொன்னான் தெஜிதலை சுண்ணத்தில் அகித்தபதியில் அல்லாட சுண்ணத்து என்ன தெரியுமா ஈ என் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செஞ்சா ஏவோ உங்களை மீற போறான் ரசூல்லா வர்றார்கள்

வா மகன் மன்னிக்கிறான் இல்லையா உம்மாக்கும் மகனுக்கும் பிரச்சனையா நான் ஜனாசக்கு வரமாட்டேனா ரொம்ப சொல்லுதா تالي كنت تارجل رسول الله لا اله الا الله وحده صدق وعده وَنَشَرَ عبده وَهَزَمَ الاحزاب وحده سائل سنار رسول الله يا الله ني تنيتمن منكتك تغدي يا ني ورون يا الله صدق وعده انك تند واكودي ني يا الله صدق وعده ونصر عبده ونادي مكني ودي سيدي وتا وهدم الاحزاب وحده தனித்து நின்று நீ போராடினாய் நாங்க சண்டை புடிக்கலையா அல்லாஹ் ஓ மலக்குல் யா இந்த அத்தனை நீ பிரட்டி போட்டாயா அல்லாஹ் ஃफतஹு மக்கா மக்காவுடைய வெற்றி ஏ ரசூலுல்லாஹ் सेलिब्रेट பண்ணினார்கள் தன் தலையை ஒட்டகதுடைய குனிந்து கொண்டார்கள் குனிந்து அடங்கினார்கள் யூசுப் தன்னுடைய नानाமார்கள் செய்த துரோகத்தை கிணத்துல போட்டு அங்க இருந்து ஒரு ஊட்டில போய் வாப்பா தேம்பி தேம்பி ராத்திரி எல்லாம் ஆள வாப்பா கண்ணு குருடாகி இவர் ஒரு ஊட்டில வாழ்ந்து அங்க இருந்து jailக்கு

அல்லாஹுடைய நல்லடியார்கள் உங்களுக்கு சொல்ல வந்தது உங்களுக்கு தெரிகிறது பெருமானார் மன்னித்தார்கள் மன்னித்த சமுதாயம் வாழால் உலகத்தை பிடித்த சமுதாயம் அல்ல அசலாம் அழைக்கும் என்று புன்முருவலத்தோடு உலகத்தை புடித்த சமுதாயம் தப்பு தப்பாக கணக்கு போட்டாங்க எல்லாம் வெற்றி அத்தனையும் நீங்க கொண்டு வாங்க எல்லாம் மெஹராமோடு எல்லாம் மெஹராமோடு உதவியா வெற்றியா அது ஹராப் பத்து மக்கா வெற்றியா அது ஹராப் ஹஜ்ஜி வெற்றியா அது ஹராப் வெற்றிகள் கொண்டாடப்பட்டது ஹராமோடு அல்ல அப்படி நல்லடியாரு அல்ல வாளோட அல்ல அந்த வாழ் இதுக்கு முன்னாடி உலகத்தில் இருந்தது சஹாபாக்கள் கையில் அந்த வாள் கிடைச்ச போறோம் என்னமோ மேஜிக் வாலாக மாறவில்லை அவர்கள் ஈமான் அவருடைய பியோரான நோக்கம் அல்லாஹ் உலகத்தை கையில் கொடுத்து அழகு பார்த்தான் அவர்களுக்கு துனியாவை மோமீன்கள் கையில் எடுத்தால் எப்படி என்பதை அல்லாஹ் காட்டினான் இப்பொழுது நேரடியாக வாங்க பலஸ்தீனத்துக்கு அந்த மக்கள் அவர்களிடம் சப்தம் கேட்குது பிஸ்மில்லா அல்லாவின் பேரால் என்கிறார்கள் அல்லாஹ் அக்பர் அல்லாஹு பெரியவர் என்று சொன்னால் ரப்புல் ஐசத்துக்கு அது கேட்குது இன்னக்கு

இது தோல்வியா வெற்றியா பாடி பில்டர் சின்ன பிள்ளையோட விளையாடுறது சின்ன பிள்ளையோட விளையாடல குட்ட பார்க்குறான் அவன் கை போய் டைல போடுது இந்த பக்கம் பாக்குறான் தடார் இடுப்பு படுகுது இதுக்கு எனக்கு இப்ப மசாஜ் பண்ணுங்க இந்த பத்த போட்டுட்டு வர்றான் அடுத்த டொக்கு அடியால ஓடிட்டு அட பாவிகளா உலகமே சிரிக்குது வேர்ல்டு பாடி பில்டர் வேர்ல்டு உள்ள இன்ஸ்ட்ருமெண்ட் ஆயுதங்களுக்கு என்ன ஆச்சு அல்லாஹு

இந்த வல்லரசாக இஸ்லாம் உருவாகுது இஸ்லாமிக் சிவிலைசேஷன் பிரான்சுடைய போர்டை தட்டுது தோரங்க பிரான்ஸ் இஸ்லாம் வந்துட்டு பிரான்சுக்குள் இஸ்லாம் நுழைகிறது சின்னவர்கள் இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்க்கிறார்கள் அந்த வரலாறுகளை நீங்கள் தனியாக படியுங்கள் அல்லாவுடைய நல்லடியார்களே இஸ்லாம் எங்கேயோ பரவி போச்சென்று சொன்னால்

இல்ல நாங்களும் உங்களோட வர்றவன் என்ற பிரச்சனை முடிஞ்சு சின்ன ஒரு கூட்டம் அங்க உண் அல்லாவுடைய உதவி நேரடியா இறங்கணும் இப்பயும் ரப்பு அவர்களை கைவிடலைன்றதுக்கு ஆதாரம் என்ன தெரியுமா அவர்கள் இருக்கிற சின்ன சின்ன ஆயுதம் ஓடி வந்து வச்சுட்டு போறாங்க என்னையோ பங்கருக்குள்ள நிக்கிறாங்க ஆனால் இன்னும் யுத்தம் ஓஎல் அல்லாவுடைய நல்லடியார்களே முடியல அதுவா இதுவா இது கொண்டு வா அது கொண்டு வா இது மீடியா பேன் வராது வீடியோ வேணாம் என்னெல்லாம் பண்றார்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கைவிட மாட்டான் துரோகம் பண்ணிவிட்டார்கள் அல்லாவிடம் கையேந்துவோம் அல்லாவுடைய நல்லடியார்களே இந்த யுத்தத்துடைய முதவி முஸ்லீம்கள் நீங்க அல்லாஹி பயப்படாங்க சொல்கிறேன் பதிலே வந்தார்கள் சஹாபாக்களுக்கு தெரியாது இந்த யுத்தம் எப்படி முடியும் என்று தெரியாது சாது பின் மாதிரி இடையில நிப்பாட்டினார் ரசூல்லா யார சொல்லலாம் ப்ளீஸ் நில்லுங்க நாங்க கூடாரம் அமைச்சு தர்றோம் வராதீங்க நாங்க போறோம் நாங்க வராட்டி இந்த குதிரையில நீங்க போயிருங்க நாங்க வந்தா உங்களை கூட்டிட்டு ஊருக்கு போறோம் அவங்களோட யுத்தம் பண்ண போறோம் என்ன உணர்வு தெரியுமா நீங்க வராதிங்க நாங்க சண்டை பிடிக்கிறோம் நாங்க சண்டை அல்லாவுடைய என்ன அந்த சுண்ணத்து என்னென்றால் ஒரு கூட்டத்தை பலகீனமாக்கி இன்னொரு கூட்டத்தல்லா பலமாக்கிட்டான் என்றான் பலகீனமான பலமான கூட்டத்துக்கு எல்லாத்தையும் கொடுப்பான் பலகீனமான கூட்டத்திலே எல்லாத்தையும் எடுப்பான் அந்த பலகீனத்தை இன்னும் அதிகப்படுத்துவான் பலத்தை இன்னும் அதிகப்படுத்துவான் இந்த பலத்துக்கும் பலகீனத்துக்கும் மோதல் உருவாகிற நேரம் அல்லாஹ் பளிச்சென்று சென்று காட்டுவான் பலகீனப்பட்டவர்கள் வெற்றி கொள்வார்கள் இதுதான்

பதினாறு நோம்புகளை பிடித்து தங்கள் பல பலகீனமாக இருக்கிறாங்க ரமதானில் அந்த இரவை எல்லாம் தேர்ந்தெடுத்தான் வாங்கண்டா அவர்கள் முன்னூறு பேர் சில ரிவாயத்து பதிமூணு சில ரிவாயத்துப்படி முன்னூத்தி இருபது பேர் அவர்கள் எல்லோருக்கும் போவதற்கு நூறு ஒட்டகம் நூறு குதிரை அதாவது அந்த அது ஒட்டகமா குதிரை ஞாபகம் இல்ல அதாவது இவ்வளவுதான் இருக்குது அந்த பக்கத்தில் பெண்களை கூட்டி வந்திருக்கிறார்கள் நைட்டுக்கு ஒட்டகத்தை அறுக்கிறார்கள் நூறு பேர் ஒரு ஓட்டங்கும் பத்து ஓட்டங்க அறுக்கப்படுவது எடுத்து பொறிச்சு சாப்பிடுறாங்க ஆட விடுறாங்க பாடல் மக்காவுடைய எல்லா தலைவரும் வந்திருக்கிறாங்க உமையா எல்லாரும் கடும் பலம் பலமானவர்கள் உங்க ஊர்ல சண்டை எழுப்ப பாருங்க அந்த மாதிரி சண்டிய மக்கள் இருந்தாங்க மதீனா உள்ள ரசவங்கள்லாம் முன்வர் சில தொழுகையாளிகள் ரொம்ப பக்குவமான சாதாரண மக்கள் இஸ்லாத்தை ஆரம்பித்து ஒரு சில சண்டியர்கள் இருக்கிறார்கள் ஆனால் இது அந்த பக்கத்துல ரவுடி கும்பல் எல்லாம் நிற்குது அவங்க கையில மக்காவுக்கு பொருளாதாரம் கொடுக்கப்பட்டிருக்குது பெரிய படை ஆயிரம் முந்நூறு ரமலானுடைய பதினேழு சஹாபாக்கள் ரசூலுல்லா கொஞ்சம் பயந்தாங்க ரசூல்லாவுக்கு ஏதாவது ஆயிரம் ஆண்பதற்காக வேண்டி நிற்க சொன்னாங்க ரசூல் அவரை பார்த்து சிரிச்சாங்க இல்ல சாது போக மாட்டாங்க சிரிச்சிட்டே முன்னாடி போனாங்க இன்னைக்குள்ள தலைவர் மாறி நான் இருந்து ஒப்பரேட் பண்றேன் நீ முன்னாடி போ வெத்தினு நான் சொல்றேன் அதான் கதை ரசூலுல்லா முன்னாடி போனார் ஐம்பத்தி ஆறு யுத்தத்தில் பத்தொன்பது யுத்தத்துக்கு நெஞ்சை கொடுத்தவர்கள் ரசூல்லா அப்படி முன்னாடி போனவர்கள் ரசூல்லா போகிற வழியில சஹாபாக்கள் போய் யுத்தத்துக்கு ரெடி பண்றாங்க அந்த இரவு ஒரு துள்ளி ஹதீஸை பரட்டி பார்த்தாள் ரசூல்லா தூங்கவே இல்லைன்னு வருது தூங்கவே இல்லை ஒரு ரப்போடு பேசுகிறார்கள் அதுதான் அடிமை எஜமானன் அடிமை என்ற தத்துவத்தை படிக்கணும் அல்லா உனக்கு எல்லாம் தெரியும் உதவி வராது கெஞ்சி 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 ஒரு பொஸ் ஒரு அடிமை கேட்கிறத அடிமண்டா யாருன்னு நீங்க படிச்சா புரியும் அடிமேண்ட ஆன் மாயில் அண்டுவாங்க சந்தையில விற்பாங்க வாஷிங் மிஷின் எடுத்து போட்டா நீங்க ராத்திரியும் போடலாம் பகலும் போடலாம் இருபத்தி நாலு மணி தேலும் போடலாம் அது மாதிரி ஒரு மனுஷன் புடிச்சிட்டு போய் விலக்கி வாங்கிட்டு போனா அவனுக்கு சாப்பாடு நீங்க விரும்பினா கொடுக்கலாம் ரோட்ல போட்டு மிதி மிதினு மிரிக்கலாம் இன்னொருத்தன் கேட்டா நான் வாங்கிக்கிறேன் நீ வாங்கினீங்களே போ அதான் அந்த காலத்து செட்டப் அடிமைக்கு எந்த உரிமையும் இல்லை அவன் கெஞ்சுவான் கெஞ்சுவான் இஸ்லாம் சொல்லுது ஆப்து ரப் ரப்ண்டா யாரு அப்துண்டா யாரு ரசூலுல்லாஹ் அடிமையா நின்னு எல்லாம் தெரியும் தானே உனக்காக வந்தோமே அப்படி சொல்லல யா ரப் இன்னக்கி லா இலாஹ இல்லல்லா இவர்கள் அழிந்தால் நாம் போய்ட்டோம் என்றால் பூமி லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்வதற்கு யாரும் மெய்ய மாட்டார்கள் எங்களை கைவிட்டாதே அல்லாஹ்வு துடித்தார்கள் அந்த இரவு ரசூலுல்லாஹ் கண்ணில ஒரு துளி தூக்கம் இல்லை பெருமானார் பதில் வந்து நிக்கிற நேரம் அதாவது சஃ சரி செய்கிறார்கள் ஒரு தோழருக்கு லேசா பட்டுட்டு யார சொல்லலாம் எனக்கு பழி திருக்கணும் யார சொல்ல உலகத்தில் இப்படி ஒரு தலைவரை பார்க்க முடியாது இந்த பின்னாடி அப்படியா ரசூல்லா குடுக்குறாங்க கொஞ்சம் ஆடு இது பண்ணி குத்துங்க பாண்டவங்க மற்ற சகா மக்கள் அப்படியே ரசூல்லாவை கெட்டி மோந்து கொள்கிறார் அல்லாவுடைய தூதரே யுத்தத்துக்கு பிறகு நானும் நீங்களும் சந்திப்போமா என்று தெரியாது நானும் நீங்களும் பார்த்துக் கொள்ற கடைசி நாளாக இருந்தால் யாரல்லா யுத்தத்துக்கு முன்னாடி உள்ள மனநலமே நான் சொல்லுவதற்கு சொல்கிறேன் அப்படிப்பட்ட நேரம் அவர்கள் ரசூலாவை எனக்கு இந்த வாய்ப்பு வேணும் இதுக்கு தான் இப்படி கேட்டேன் யாரல்லா என்ன நீங்க நோவிக்கல யார சொல்லாண்டு பெருமானாரை கட்டி அரவணைத்து என் உடலோடு உங்கள் உடல் இதில் இருக்கட்டும் இது கடைசி நாளாக இருந்தால் நான்

மிக சிறப்பான மனிதர் அவர் பின்னாடி இருந்து அத்தனை தன் பின்னாடி நின்ற பெரும் ஒரு மனிதர் மிக பெரும் ஒரு சஹாபி அவர் தோளில் உள்ள துண்டு கீழே ரசூலுல்லா ரப்போடு மதிமயங்கி பேசுகிறார்கள் எடுத்து போடுகிறார் ரசூல்லா ஒரு வேட்டியும் மேலால் ஒரு துண்டும் போட்டிருந்தார்கள் அது கீழே உள்ள திரும்ப போட திரும்ப திரும்ப போட பலவாட்டி பிடித்து ரசூல்லாவுடைய தோலை பிடித்து யார சொல்லலாம் உங்க ரப்பிடம் நிறைய கேட்டுட்டீங்க போதும் யார சொல்லலாம் போதும் யார சொல்லலாம் ரப்பிடம் நிறைய கேட்டுட்டீங்க

பக்கத்து தலைவர்களோடு காலி பண்ணிரோன்னு வந்தார்கள் யுத்த முடியே ரசூலுல்லாஹ் डेडボディகளை கிட்ட போறாங்க ابو جஹல் ஊதுப ஓவ ஒரு डेडボディயும் இருக்குதே அல்வஜத்து மா வாஅத ரப்புகும் ஹக்கா ரசூலுல்ல உங்க ரப்புடைய வாக்குறுதி உண்மை என்று புரியுறீங்களா உமர் பின் ஹத்தா பக்கத்துல யாரோ சொல்லலாம் செத்த பணத்துக்கு பேசினா கேக்குமா செத்தோட பேசு அல்லாமும் உமர் இப்ப அவர்கள் புரிகிறார்கள் உமர் இவர்கள் இப்ப புரிகிறார்கள் ரசுல்லா கேட்ட கேள்வி அல்வஜத்துமாவாத ரப்புக்கும் ஹக்கா கதை முடிந்தது மக்கத்து குறைஷிகள் ஓடினார்கள் என்னப்பாச்சு பொருளாதாரத்துக்கு என்னாச்சு வாழ் வெட்டோட வந்த மிக பெரும் வீரர்களுக்கு என்னாச்சு இதுதான் அல்லாட உதவி பலிச்சன் நீங்கள் எடுங்க பேனாவ நீங்க எடுங்க புக்க இஸ்லாமிய மிக முக்கியமான யுத்தங்கள் ஒவ்வொன்றையும் நீங்க கேட்டு கேட்டு படிங்க நீங்க எந்த யுத்தத்தையும் கொண்டு வாங்க நான் உங்களுக்கு காட்டுவேன் அந்த யுத்தம் எல்லாம் முஸ்லீம்கள் பலகீனம் நீங்கள் போய் அஜாப் எடுத்துக்கொண்டா கல்லு கட்டினை காலம் பசி அந்த நேரம் அவுச ஃபுல்லா ரவுண்ட பண்றாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு குளித்தோன்றாங்க சாப்பிட வழி இல்லை இந்த நேரத்தில் தான் முஸ்லிம்களுக்கு நீங்க போய் தபோவுக்குக்கு போங்க தபோக்குத்தம் இருபதாயிரம் முஸ்லிம்களோட படை பஞ்ச காலம் கட்டுமையான வறட்சி காலம் தண்ணீர் இல்லாத நேரம் அந்த நேரம் பயணம் மேற்கொள்ளப்படுகிறது நீங்கள் ஒவ்வொரு யுத்தத்தும் முஸ்லீம்கள் உலக ரீதியாக ஆயுதம் இல்லாதவர்கள் படை இல்லாதவர்கள் உங்களுக்கு தெரியும் ஒரு கூட்டம் அழுது போறார்கள் எங்களுக்கு வராசை சொன்னாங்க ஒட்டகம் இல்லப்பா ஏறுறதுக்கு இடம் இல்லப்பா உசில் முஸ்லிம் எங்க போச்சு நாங்களும் அல்லாட பாதையில வரணுமே எங்களுக்கு ஒட்டகம் இல்லையே எங்களை கூட்டிட்டு போங்க சொல்றேன் அழுது கொண்டு போறார்களே உண்மையாளர்கள் அவங்க பொய்க்கால் அல்ல உங்களோட வரணும் என்று சூழ்நிலாவோடு வரணும் அவர்கள் நேசித்தார்கள் அவர்கள் வந்தார்கள் என்னமும் அந்த பஞ்சம் இருக்குது உஸ்மான் கொட்டி நாங்க தங்கு காசிகளை உஸ்மான் ரசூல்லா சொன்னாங்க மருமாவனை பார்த்து உஸ்மான் சென்னா இன்னொரு நூறு உஸ்மான் சென்னா இன்னொரு நூறு உஸ்மான் சென்னா போட்டு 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 இருப்பதை எல்லாம் போட்டுதான் யுத்தத்துக்கு போனார்கள் அல்லாஹ் ரபுல் ஐசத் தொட்டாக இருந்த மதீனா உலகத்தில் மிக பெரும் சாம்ராஜ்யத்தின் தலைநகரமாக மாத்தப்பட்டது புடிக்கப்பட்டது சிரியா சிரியா புடிக்கப்பட்டால் சிரியாவுடைய அத்தனை சொத்துகளும் இதுவரைக்கும் இருந்து ஒட்டகம் போச்சு இப்ப வைரோடியமும் மாணிக்காவும் மதீனத்தை நோக்கி வருகிறது ரசூலுல்லாவுடைய ஊரை நோக்கி வருகிறது எல்லா தங்கும் அங்க குமிகிறது தோழர்கள் தொடவில்லை அல்லாவுடைய பாதையிலே இஸ்லாத்தை பரப்புவதற்கு அந்த ரோம சாம்ராஜ்யங்களுடைய முழு சொத்தும் பாரசாரம் பாரசீக சாம்ராஜ்ய முழு சொத்தும் அவர்கள் செலவழித்தார்கள் இஸ்லாம் வாழால் பரப்பப்படவில்லை இஸ்லாம் வாழால் வெற்றி கொள்ளப்படவில்லை அல்லாவுடைய உதவி மலக்குமாரில் இறங்கினது வல்லாகி எங்களுடைய துவாக்கள் அவர்கள் மீது பலஸ்தீன மக்கள் மீது இருந்து அவர்கள் இந்த தீனிலை உறுதியாக நின்றால் மத்தா நசூருல்லான்னு நாங்கள் ஒவ்வொருவரும் முகத்தை பார்த்து கேட்டுக்கொள்கிறோம் எப்ப அல்லாட உதவி வரலாறு சொல்லுது ஒரு சின்ன காயம் பட்டுடனே அல்லாட உதவி வராது துடிக்க துடிக்க

அவர் கொலை செய்யப்படுகிறார் அவருடைய ஜனாசாவை தூக்குற சஹாபாக்கள் அவரை அடக்கிவிட்டு சொன்னார்கள் யார பாரம் இல்ல யார சொல்லா ஜனாசாவை தூக்குறோம் ரசோல்லா சொன்னாங்க வானத்தின் கதவுகள் திறக்கப்பட்டு மலக்குமார்கள் ஜனாசாவுக்கு கலந்து கொண்டார்கள் ஷாதுடைய ஜனாசாவை வானவர்கள் தூக்குறார்கள் என்றாங்க அரசூலல்லா செலூலகு தஸ்பீத் அவர் மன உதைக்கு துவாசைகள் என்றார்கள் வானவர்கள் இந்த பூமியில் கலந்து கொண்ட ஜனாசாக்கள் மதீனமா நகரத்தில் இருக்கிறது அல்லாவுடைய நல்லடியார்களே வானம் திறக்கப்படுகிறது மனிதர்களுக்காக வேண்டி அவர்கள் அல்லாவை நம்பி உறுதியாக நின்றால் அல்லா சொல்லுல்லா அல்லாவுக்கு நீங்க உதவி செஞ்சா அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான் உங்களுக்கு உதவி செய்வான் சுருக்கு அதாவது உங்க பாதங்களை அவன் உறுதி செய்வான் அல்லா உங்களுக்கு உதவி செய்தால் இந்த உலகத்தில் யாராலும் உங்களை மிகைக்க முடியாது அன்பு சகோதரர்களே நாங்கள் ரஹ்மான்களாக மாறுவோம் பலஸ்தீன மக்களுடைய ஹிதாயத்துக்கு துவா செய்வோம் அங்கு உள்ள جنازாக்கள் ஷஹாதத் அந்தஸ்தை அடைவதற்கு দোয়া ചെയ്യவும் அவர்களுடைய மனஉறுதிக்கு দোয়া ചെയ്യவும் அவர்களுக்கு பலத்த சோதனை नुதாவிலுஹா பையன الناس வ தில்கல் அய்யாமு கால சக்கரம் மனிதனுக்குல் உருண்டோட செய்யப்படுகிறது அந்த கால சக்கரம் இப்பொழுது அவர்களுக்கு நாளைக்கு எங்க பக்கம் அதை திரும்பலாம் அல்லாஹுடைய நல்லடியார்களே அவருடைய அந்த சோதனையை இலகு சொல்லி அல்லாஹுடம் கேட்போம் ஐசத் அவர்களுக்கு ரிசிக்கு கொடுப்பார் இந்த யுத்தத்தில் வானவர்கள் வந்து இதையெல்லாம் அழிக்கிற காலம் நெருக்கத்தில் இருக்கணும் என்று நாம் ஆதரவு வைக்கிறோம் ரப்பிடம் கேட்கிறோம் இந்த மண்ணிலே வானவர்கள் இறங்கினால் மதீனா டொட்டாக இருந்தது அது ரசூலுல்லாவுடைய மரணத்துக்கு பிறகு அபூபக்கர் ஹலீஃபா அவருடைய மரணம் உமர் பின் ஹத்தாபுடைய மரணத்துக்கு பிறகு மார்க் பண்ணினா உலகத்தில் பெரிய பகுதி அது முஸ்லீம் ஆக மாறிச்சு வரைக்கும் உலகத்தை ஆண்டவர்கள் முஸ்லிம்கள் இன்னொரு வேர்ல்ட் வராமல் குர்வானோடு முஸ்லிம்கள் பயணித்தால் முஸ்லிம்கள் தலைமையை சீக்கிரமாக எடுப்பார்கள் என்று வெஸ்டர்ன் தெரியும் அவர்களின் மகதி அலைசராத்தை நம்புகிறார்களா இல்லையா என்று தெரியாது அவர்களுக்கு ஒன்று தெரியும் அதனால் தான் சொன்னேன் சின்ன துண்டு புடவைக்கு அவர்கள் துடிப்பது நீங்கள் இந்த கலாமுல்லாவோடு சேர்ந்தால் உங்க குவாலிபிகேஷன் எதுவும் தேவையில்லை நீங்கள் உங்க சீவியை கொண்டாந்து என்ன படிச்சுங்க என்று காட்ட தேவையில்லை நீங்கள் நேர்மையானவராக மாறிடுவீங்க இரவு அழுகைக்குரியதாக மாறும் ரப்போடு நீங்கள் உறவு வைப்பீங்க நீங்க பயப்பட மாட்டீங்க இன்னாக பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கிறான் ஒத்துக்குல்லா ஓய் அள்ளி முக்குமுல்லா அல்லாவை பயந்து கொள்ளுங்கள் அல்லா உங்களுக்கு படிச்சு தருவானாம் அல்லா உங்களுக்கு படிச்சு தருவானாம் அப்படிப்பட்ட அடியார்கள் வரக்கூடாது

எங்க யுவதிகளுக்கு ட்ரெஸ் சொல்லி கொடுக்கறது யூதனும் நசாராகும் எங்க பொடிய கட் சொல்லி கொடுக்கறது யூதனும் நசாராகும் அவனுக்கு தாடி கேவலம் என்று சொல்லி கொடுக்கிறது யூதனும் நசாராகும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை உண்மத்தை உருவாக்கி தேம்பி தேம்பி அழுகிற ஒரு கூட்டத்தை உருவாக்கிற சூழ்நிலை சொன்னார்கள் பயந்து போய் சொன்னார்கள் என்ன சொன்னார்கள் அதாவது எனக்கு பயமாக இருக்கிறது எனக்கு பிறகு இந்த துணியா திறந்து தந்தால் நீங்கள் மயங்கு பெயருங்க பயமாக இருக்கேன் ரசூல் சல்லாம் சொன்னாங்க இருந்து அல்லாஹ் ரபுல் ஆலமின் என்னையும் உங்களையும் பாதுகாக்கணும் நான் புரியணும் என்பதற்குத்தான் வரலாறில் இருந்து உங்களுக்கு வந்தேன் இந்த துரோகம் ஏனெண்டு ஆனால் பலஸ்தீனத்தை பற்றி நிறைய சொல்லியிருந்தாலும் இந்த நேரம் தடையாக இருக்கிறது இன்னும் நிறைய அப்டேட்ஸ்கள் நீங்கள் லைவாக பார்க்குறீங்க ஒன்றே ஒன்று மட்டும் கல்வளை வச்சுக்கோங்க இப்போ நடக்கிறது அற்புதம் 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 இது ஒரு நாள் வேலை சில மணித்தியால வேலை இஸ்ரேலுக்குள்ள பலத்தில் ஆனால் அவனுக்கு தெரியல அவனுடைய எல்லா பிளானும் அவுட் ஆகுது அவன் தடமாறுறான் பைத்தியம் பிடிக்குது வாட்ஸ் ரா என்ன நடக்குது எங்களுக்கு அவங்க பத்திரிகை எலியோ தகரனோத் போன்ற மீடியாக்கள் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்ன ஆகுது என்று தெரியாமல் துடிக்கிறார்கள் இதுதான் ரப்பு அவனும் பக்கம் ஒரு கூட்டம் இருந்தால் அல்லாஹ் அவர்களோட நடக்கிற விதத்தை வரலாறு நமக்கு சொல்லி தந்துவிட்டது அந்த வரலாறு முடிந்தது ஆனால் தற்காலிகத்தில் அதுல இந்த பாடத்தை எடுத்து இதை இந்த லாகிலாக இல்லல்லாம் முகம்மது ரசூல்லா என்ற போராட்டம் மறுமை வரைக்கும் நிற்காது அதாவது இபிலிசோட சைத்தானோட உள்ள அந்த போராட்டத்தின் ஒரு பகுதியை பார்க்கிறோம் எங்களுடைய பங்களிப்பு அந்த சகோதரர்களுக்கு நேரம் கொடுக்கிற நேரம் அவர்கள் சாப்பிடவில்லை அவர்களும் பில்டிங்கில் இருந்தவர்கள் இன்றைக்கு ரோட்டில் கிடைச்சா பறித்து சாப்பிட்ற அளவுக்கு துடிக்கிறார்கள் ரப்பு கைவிட மாட்டான் ரப்ப ரசாக் அவன் கொடுப்பான் எங்கள் பங்களிப்பை செலுத்துவோம் துவாவோட எங்கள் வேறு இல்லை நேரம் கிடைக்க நேரம் அவர்களுக்காக துவா செய்யக்கூடிய நல்லடியார்கள் கூட்டத்தில் என்னையும் உங்களை மல்லா ஆக்கி அருள் புரிவானாக